எல்லாரும் சிலாக சொல்கிற இது என்ன மாடர்னாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரேப் பண்ணுறான், இது என்ன ரேப் பண்ணுறது, இது என்ன கலாச்சாரம், இது என்ன எங்கட ச சமுதாயத்தை சீரெடுக்க போதும் அப்படின்ற ஒரு கே- கேள்வி ஸ்டார்டிங்கில் இருந்தது. அப்பங்களே நான் தெளிவாக இருந்தேன். நான் எப்படி என்றால், நான் வந்து எந்த ஒரு தீய விடயங்களையும் என்கரேஜ் பண்ணல. நான் பண்ணுறது என்னுடைய ஈழத்து தமிழ், என்னுடைய செந்தமிழை பாட்டுக்கு கொண்டு வரணும், அதை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் கேட்கணும், இதுதான் என் மனசில் இருந்தது. அதை தாண்டி இந்த சந்த இசைன்றது இந்த கர்நாடக சங்கீதம் எப்படி இப்போ இருக்கிற இந்த ஒரு அடிப்படை எங்கட நாங்கள் கல்வி முறையில் படிக்கிற இந்த இசைக்கு ஆரம்ப காலகட்டத்திலேயே, அதாவது அருணகிரிநாதர் சொன்ன சந்த இசையிலேயே சொல்லிசை சொல்லிசை என்ற பதமும் சந்த இசையிலே இருக்கிற பதமும் ஒரே மாதிரியே இருக்கும். அதை ஒரு முன்மாதிரியாக எடுத்து இதை எங்கள்ட செந்தமிழில் நான் பாடணும், எங்கள்ட பழைய இலக்கிய வசனங்களை உள்ளே கொன்றோணும்.